ஓம் சொரூபானந்தர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் நாமக்கல் கிளைச்சங்கத்தின் சார்பாக இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று மாலை ஆறு முப்பது மணியளவில் நாமக்கல் அரசு பொது மருத்துவமனை அருகில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரில் அருப்பிரசாதமான இட்லி மற்றும் சாம்பார் குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த அன்னதானத்தை வழங்கிய இன்றைய உபயதாரர் செல்வன் சஸ்டிக், செல்வி ஸ்ரீனிகா இவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு திரு தினேஷ், திருமதி கார்த்திகா, செல்வி ஸ்ரீனிகா, மகன் செல்வன் சஸ்டிக் மற்றும் இவர்களது குடும்பத்தினர்கள். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு ரவிச்சந்திரன் ஒன்பது இரண்டு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஆறு இரண்டு. நன்றி, வணக்கம்.
சாதி மத பேதமிலா சர்க்குருவே, சன்மார்க்கம் தந்த சர்க்குருவே.
சாதி மத பேதமில்லா சத்குருவே, சன்மார்க்கம் தந்த சத்குருவே.
ஆதிநாதன் செய்யவன் வேலவன் அருளை கொண்ட சர்க்குருவே. ஆதிநாதன் செய்யவன் வேலவன் அருளை கொண்ட சர்க்குருவே. சாதி மத பேதமிலா சர்க்குருவே, சன்மார்க்கம் தந்த சர்க்குருவே.